நிவின் பசுபதி இருக்க இடத்த பார்க்குறாரு. பார்த்த உடனே அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. அவங்க என்ன பேசுகிறாங்க எல்லாத்தையுமே நின்று அப்படியே கேட்குறாரு. கேட்டுட்டு காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாரு. காவேரியும் ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு காவேரி, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. சொல்லுங்கள் நிவின், என்ன அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாரு, நான் பசுபதி எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையாவா, எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு, நான் அதெல்லாம் அப்புறமா சொல்கிறேன், நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், அதை மட்டும் நீ கேட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லுங்கள் நிவின் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாரு, பசுபதி ஒரு பிளான் போட்டிருக்கான், எப்படியாவது வெண்ணிலாவை சாகடிக்கணும்னு சொல்லிட்டு ஆளெல்லாம் அனுப்பியிருக்கான். நீ எப்படியாவது வெண்ணிலாவை காப்பாற்று, அப்போ தான் விஜயை வெளியெடுக்க முடியும். வெண்ணிலா வந்து உண்மையை சொன்னால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். நானும் அந்த பசுபதியை பிடிக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் நான் செய்கிறேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே காவேரி சொல்கிறாங்க, கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிவிட்டு அப்படியே வேகமாக வெளியே கிளம்புறாங்க. அப்போ கங்கா கேட்குறாங்க, ஏய் காவேரி எங்கடி போகிற இப்போ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைக்கா, ஒரு முக்கியமான விஷயம், நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன், நீ அம்மா கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. எப்படியாவது வெண்ணிலாவை இடம் மாற்றணும், வெண்ணிலாவை வந்துட்டு நம்ம ஒளிச்சு வைக்கணும், எதுவுமே வெண்ணிலாவுக்கு ஆகக்கூடாது, அப்போ தான் விஜய்க்கு வெளியே எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி யோசிச்சுட்டு வே பயங்கரமாக அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனோட போகிறாங்க. நிவின் யோசிக்கிறாரு, எப்படியாவது அந்த பசுபதியை பிடிக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பசுபதி அப்படியே டென்ஷனாக இருக்காரு. இங்கே பாரு ராகினி, நம்ம யாருக்கிட்டேயும் மாட்டவே கூடாது, நம்ம பயங்கர உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா அதெல்லாம் ஒன்றுமே நடக்காதுப்பா, நீங்கள் நல்லா தான்ப்பா இருப்பீங்க அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, அதெல்லாம் பேசக்கூடாது, நம்ம எப்போவுமே அலர்ட்டாக இருக்கணும், புரியுதா உனக்கு?